இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா மருதாணி அரைக்க போறோம். இந்த மருதாணியை எடுத்து மிக்சி ஜார்ல ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். கொட்டாம போடுங்க, நான் கொட்டிட்டேன். கொட்டினது கீழே கிடக்கட்டும், வேணாம். அப்புறமா கொஞ்சம் புளி சேர்க்கணும். நான் புளி எடுத்துட்டு வரல. மருதாணி எல்லாம் போட்டாச்சு மிக்சி ஜார்ல. இனி புளி எடுத்துக்கோங்க. புளி வந்து இந்த சைஸுக்கு எடுத்துக்கோங்க, ஓகேவா? நம்மளுக்கு மருதாணி வந்து நிறைய இருக்கிறதுனால இந்த சைஸ்க்கு புளி போடணும். புளி போட்டுட்டு மிக்சி ஜார் மூடி மிக்சியில வச்சு மிக்சி ஒரு பல்ஸ் விட்டுருவோம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அரைப்படவே இல்லை, கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்துருக்கேன். அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை ஊத்திடாதீங்க, மொத்தமாட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம், சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சமா சேர்த்திருக்கோம். அரைச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கீழே உள்ளதெல்லாம் அரைச்சி அரைப்பட்டிருக்குது, இன்னும் அரைப்படல. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, நாம வந்து இந்த மருதாணி அரைக்கும் போது நைஸா பட்டு போல அரைச்சிருந்தோம் அப்படின்னாக்கிதான் நம்ம கையில வைக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்கும். அதே போல தண்ணி வந்து அதிகமாயிராம பாத்துக்கணும், ஓகேவா? நம்மளுக்கு வந்து மருதாணி ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனா இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு இலை தெரியுதா? சோ அதனால நம்ம இன்னொருக்கா கூட மிக்சி ஜார்ல இன்னொருக்கா கூட அரைச்சிக்கலாம். தண்ணி போதும். ஓகேங்க, போதும் நினைக்கிறேன். ஓபன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ம் சூப்பரா வந்துடுச்சுங்க பாருங்க. இங்க பாருங்க, சூப்பரா வந்துருச்சா? இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்பதான் நம்ம மருதாணி வந்து கையில புடிச்சு நிக்கும். இனிமே நம்ம மருதாணி வச்சுட்டு எப்படி செவந்திருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த நல்ல பதத்துக்கு அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். நல்லா அப்படியே எடுத்து மாத்திக்கலாம். மாத்தியாச்சு. இந்த பாருங்க, இப்படிதான் இருக்கணும். எடுத்தாச்சு. நம்ம இனி கையில வைப்போமா இத? இது மிக்ஸி கப்ப ஓகே, நம்ம வைப்போம். இப்படி எடுத்து பாக்குறதுக்கு பழைய மாடல்ல வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இது ஒரு மாடலுங்க. இதுவும் ஒரு தனி சுகம். இப்படிலாம் வைக்கல நம்ம குட்டி குழந்தைங்களா இருக்கும்போது வச்ச ஞாபகங்கள்லாம் வருது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இது இப்படி வச்சு நெயில் பாலிஷே போட தேவையில்லைங்க. இந்த கலரே நெயில்ஸ்ல ரெல்ல ரொம்ப நாளைக்கு இருக்கும். நல்லா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த ரவுண்ட் போதுமா? சைட்ல ஒரு ரவுண்டு பாக்குறதுக்கு செம்புளி கரும்புளி ஊத்துன மாதிரி தான் இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குங்க. எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு ரிசல்ட் நீங்களே பாப்பீங்க பாருங்களேன். நல்லா அழகா செவந்து வரும். வச்சாச்சிங்க. நாங்க இதை நைட்டு வச்சிருந்தா இன்னும் காமெடியா இருந்திருக்கோம். நாங்க காலையில வச்சுட்டோம். நாங்க குட்டி குழந்தைங்களா இருக்கும் போதெல்லாம் நைட்டே மச்சிட்டு பக்கத்துல படுத்திருக்க அக்கா தங்கச்சி மே மூஞ்சிலெல்லாம் ராவி ராவி விடுவோம். காலையில எழுந்திரிச்சு பார்க்கும்போது அது ஒரு ஜாலியா இருக்கும். நான் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி காஞ்சதுக்கு அப்புறம் எப்படி சிவந்திருக்குன்னு பார்க்கலாம். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மருதாணி வச்சது இப்ப கழுவியாச்சு. கையை நல்லா தொடச்சிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, தொடச்சாச்சுங்க. பாருங்க எவ்வளவு அழகா செவந்திருக்கு பாத்தீங்களா? நாங்க ஒன் ஒரு மணி நேரம் வச்சிருக்கோம். நீங்க கூட கொஞ்ச நேரம் வச்சிருந்தா இன்னும் நல்லா செவக்கும். பாய்.